ஆ வேங்கி போகுது.
ரேஸ் மாடா?
இல்லை, காயடிக்க மாடு, மாட்டுக்கு புளிக்காலை.
ஆ, புளிக்காலை நாட்டுக்காளையாண்ணா?
நாட்டுக்காலை இருபத்தஞ்சி
எவ்வளோக்கு வாங்கினீங்க? இருபத்தஞ்சாயிரம். ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு பரவாயில்ல. மாடு வாட மாடு தான் பரவாயில்ல.
பரவாயில்ல. எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
சென்னல்பட்டி.
ஆ, சென்னல்பட்டி.
சென்னல்பட்டி.
இது வந்து என்ன தேனி அந்த காளையா?
ஆமாம், தேனி மாடு, மரம் மாடு.
தேனி மாடு. ஆ, அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாம், மாட்டுக்கு
ஆ, சரி.
ரேட்டு தெளிவாக கொடுக்கணும்.
தே தேனி காளை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கிய, லாபம்.
தம்பி கட்டு, தம்பி தான் வாங்கியிருந்தாப்புல. ஆமாம், லாபம் தான், வளர்த்தா லாபம்.
ஆ, இது பல்லு எதுன்னா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. என்ன எவ்வளோ நாள் வச்சிருக்கலாம்?
இன்னும் அஞ்சு வருஷம் வைக்கலாம், பத்து வருஷம் வைக்கலாம்.
அஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் இதே ரேட்டுக்கு போயிடும்.
அதே ரேட்டுக்கு போகாதில்ல, எங்கே ரேட்டுக்கு போகணும், மாடு எல்லாம் வேணும்ல.
இது கேரளாவுக்கு போகலாண்ணா?
கேரளாவுக்கு போகணும்னா வளர்க்கணும்ல, பார்க்கணும்.
தேனி மாடு கிடைக்காதுல்லண்ணா?
கிடைக்கும், ஒரு சில மாடு வரும், எல்லா மாடும் வராது, நிறைய மாடு வராது.
மேலூர் சந்தையில் ஒன்று ரெண்டு தான் வருது.
ஆமாம். அவன்.
கேளுங்க, ஆப்ஷன் இருக்கு. போட்டா கேட்க அன்னைக்கு சந்தை அஞ்சு ரூபாய் கேட்கலாம். அதை பற்றி மனம் போல கேட்கலாம். அதை பற்றி கோவம் என்ன கோவம்? ஒருத்தவன் கேட்கலாம், ஒருத்தவன் கேட்க கொண்டு போகிறோம். ஆறே மாதம் மூணாயிரம் உள்ள கொடுப்போம், உள்ள கொடுப்போம். ஒன்று இருபது ரூபா கொண்டு இருபது கேட்கட்டும். போட்டு கேட்ட கடை பத்து ரூபா இறக்கும் இறக்கும். ரெண்டையும் கொண்டு வளமையா பெரிய ஆளு.
சொல்லிட்டு கிடக்கணும்.
வந்தா கொண்டு
இந்த வாரம் ஒரு ரூபாய் அடிச்சு இப்படி இருந்தா அடிச்சு ரூபாய் சேர்த்து.
அன்னைக்கு இப்படி கேட்டு இப்படி கேட்ட கொடுக்கல, கிடக்கட்டும். போன வாரம் கொண்டு வந்தேன். போன வாரம் முப்பத்தி ரெண்டு கேட்டு முப்பத்தி மூணு கொண்டா முப்பத்தெட்டு கொஞ்சம் இல்லை தம்பி போயிட்டா நான் ஒரு ரூபா வேண்டாம், வளர்ப்புக்கு வேண்டாம்.
கிடட்டும், அப்பாவோட கிடட்டும். ஊசி போகல, மழை பெஞ்சானே விற்றுவோம். அப்பாவோட காடு கிடக்கு, நம்ம பத்து ஏக்கர் கிடக்கு மேய்ட்டோம். பத்து ஏக்கர் கிடக்கு அவார்டு மேட்டோம்.
எந்த ஊர்லண்ணா?
கல்யாணம் ஆழ்வார்ச்சி மேய்க்க அம்பாசமுத்திரம், தென்காசி மாவட்டம்.
ஆ ஆ எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
ஆ அண்ணாச்சி முப்பத்தி ரெண்டு கேட்டு முப்பத்தி மூணு கேட்டாங்க.
ஆ
நான் நாற்பது சொல்லி முப்பத்தெட்டு ஒன்று இல்லைன்ட்டேன்.
ஆ சரி சரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செல் நம்பர் தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு முப்பத்தஞ்சு எண்பத்தொம்போது.
இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
இது பல்லு எத்தனைண்ணா?
பல்பல்ல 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 ஒரு வருஷம் ஆகும்.
பல் போடல. என்ன எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு இது என்ன என்ன காலை?
கண்ணாரம் கண்ணு, கண்ணாரம் கண்ணு, கண்ணாரம் கண்ணாரம்.
ஆ கண்ணாபுரம் காங்கேயங்கண்ணா.
ஆமாம், காங்கி கண்ணு. ஆ காங்கி கண்ணு, காங்கி கண்ணு செவலை
வளரும் நல்லா.
நல்லா வளரும். நல்லா வடக்கு மாடு நல்லா வளரும்.
நம்ம வளர்க்குற பொறுத்து இருக்கா?
வ வளர்ப்பை பொறுத்து போவான்.
ரேட்டு என்ன? ரேட்டு என்ன?
ரேட்டு நாற்பது ரூபா சொன்னேன். ஆமாம், எப்படின்னா கேளுங்க, நீ கேளுங்க, நீ கேளுங்க. அவர் ரெண்டாவது போகக்கூடிய ஆறு மணி ஆகிட்டு இங்கே ஒரு ஆளை கொண்டு போய் இருக்கான், போச்சுட்டான்.
என்ன காளை?
நாட்டு மாடு.
நாட்டு மாடு, வண்டி மாடு.
ஆமாம், வண்டி மாடு.
பல்லு சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துட்டு, பல் சேர்ந்து ஒரு வருஷம் ஆச்சு.
எவ்வளோ சொன்னீங்க?
எழுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்கு?
அவங்க அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வரை கேட்காங்க. ஒரு எழுபதுனா கொடுத்துருவோம்.
ஆ ஒரு எழுபதாயிரம்.
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இது கடையம்.
கடையம்.
ஆமாம், தொண்ணூறு இருபத்தஞ்சி எழுபது எண்பத்தெட்டு முப்பத்தொன்று.
செல் நம்பர்? இந்த மாதிரி வண்டி மாடு வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
கருப்பு கலர் எல்லாரும் வாங்குவாங்களாண்ணா?
கருப்பு ரெண்டும் செட்டில் இருக்கனால வாங்குவாங்க.
ஆ
எல்லா மாடும் செட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை, வாங்குவாங்க.
ஆ சரி. சுழியெல்லாம் நல்லா தான் இருக்கு.
சுள்ளிலாம் நல்ல சுள்ளி, மணமணம் வண்டி உழவு மரம் எல்லாம் ப வசங்கன மாடு.
ஆ இது என்ன காளைண்ணா?
இது காங்கேயங்கானு.
காங்கேயங்கன்று.
ஆ செவலை அது வண்டி போடல, வண்டி பழக்கணும் பழக்கணும் பல் போடல,
இதுவும் வண்டி மாடு தான். போடல, பழக்கலை. பல்லு ஆ இனிதான் நம்ம பழக்கணும்.
வளர்க்கணும். ஐம்பது ரூபா.
வளரும் நல்லா.
ஆமாம், நல்லா வளரும்.
ஆ ஆ ஜோடி.
ஐம்பது ரூபா சொன்னேன், ஐம்பது ரூபா சொன்னேன். ஆமாம், ஜோடி ஒரு ரெண்டு ரூபா குறைச்சி கொடு.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அது கேட்பாரு, கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டாங்க, கொடுக்கல.
ஆ நாற்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
எது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம். ஃபோன் அடிங்க, ஃபோன் நம்பரில் கான்டாக்ட்.
அண்ணா இது காங்கேயம் காளை.
ஆமாம் ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு புல்லு.
ரெண்டு பல்லு. ஜோடி எவ்வளோண்ணா?
எண்பத்தி மூணு.
எண்பத்தி மூணாயிரம். வண்டி மாடு பழகுனது, விவசாயம் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம். விவசாயம் ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது வடக்கு வடக்கு மதுரை பக்கம்.
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
எழுபத்தெட்டுனா கொடுப்போம்.
எழுபத்தெட்டாயிரம். உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அறுநூத்தி முப்பத்தொன்று.
இந்த மாதிரி காலை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்.
அந்த வாடகை மாத்திரம் குறைச்சி அதில் கொடுத்துருந்தாலும் ஆயிரம் ஐநூறுவோட தீர்வு.
நாலு
புரியுது? ஏன்னா அவன் நூறு ரூபாய் வாங்கிக்கோ. ஐநூறுவா குறையா போட்டுமியா புரியுங்க ஐயா.
எழுபதாயிரத்துக்கு முந்தாந்து கேட்டாங்க. அரை லிட்டர் பண்ணி கேட்கிட்டேன்.
இந்த யாரு கேட்டா
அரை நேற்று மூணு நேரம் போன அடிச்சு அரை போனா எழுபத்தி ஏழு மாடு வாங்கி எழுபதாயிரம் கொடுத்தா.
அவன் அவன் மோள அடிச்சா மாட்டை கொடுக்க வேண்டியது. அவன் மோள அடிச்சா ஏன் இல்ல அதான் சரி ஆயிரத்தை குறைக்க வேண்டியது. இந்த சும்மா வாங்க முடிக்க முடிக்கல முடிஞ்ச பருவத்துல இருக்கு முடியல.
எவ்வளோ முடிச்சியா? எவ்வளோ கட்டியா?
ஒரு ரெண்டாயிரம் ரூபா தாயிரம் ரூபாய் எனக்கு
ஆயிரம் ரூபாயில முடிக்கியா? முன்ன முன்ன பார்க்காய்யா.
முடிச்சுதான் நாங்க உள்ள பொண்ணு பார்க்கோம்.
காலை நல்லா இருக்குல்ல?
கொடுக்கல, நீ பிடிப்பா. இல்லை இல்லை வேணாம். ஏண்டா போனா இவர் பூச்செண்டால வாயில விட வேண்டாம். அதுக்கு தான் நான் கண்டாலு நம்ம மனுஷன் மனுஷன் மதிக்கிறோம்ல, இனத்தை மதிக்கிறோம்ல.
அது வேண்டாம். சரி ஒரு ஆள் மனசு
ஒரு துளுக்க பாய் சொல்ற அவர் கேட்டு சரி சரி சாமி உன் சுண்ணி பிடிச்சி ஊம்புறான்னு இவர் அங்கே எழுபதாயிரத்துக்கு வேணாலும் ஐயாயிரம் செலவு வந்துடும்.
அதுதான் அங்க போ அங்க போகக்கூடாதுன்னா இப்ப நான் மட்டும் கேட்டேன். அங்க போ கேளும். அங்க இல்ல அங்க போகக்கூடாதுன்னா நாங்க சரி வாரம்
இந்த மாடு இந்த மாடு கலந்துட்டு போகாது. வேணாம். இல்லை இல்லை வேணாம். இது கிடக்கு இல்லை வேணாம். இது கிடக்கு.
இங்க வாருங்கயா.
இந்த மாடு எண்பது ரூபாய்க்கு ஒன்றும் பண்ணிட்டு மாடு தர மாட்டேங்க. மாடு.
ஏ நாலரை.
எழுபதாயிரத்துக்கு முடிச்சிருக்கியா? ரெண்டு பல்லு காங்கேயம் காலை.
எழுபதாயிரத்துக்கு முடிச்சிருக்கு. பல் போடல போடல.
பல் போடல. எங்கே கொண்டு போறீங்கண்ணா? எந்த ஊருண்ணா?
மானூர்
மானூருக்கு கொண்டு போகுது. மாடு நல்ல மாடு, விவசாயத்துக்கா?
நல்ல மாடியா வேலைக்கு தெரியாது.
காலம் ஆகல. இப்போ ஒரு ஒரு நாடார் ஒரு ஆள் இருந்தாரு. இது தரங்க காரிமானாலே காரிப்பாண்டியம் பாரு, அப்படி ஆள் செத்து போனாரு. இப்ப காளை மாடு வாங்குறதுக்கு ஆள் கிடையாது.
ஆமா, ஆகுது அல்லன்னு பார்த்து போவோம், நேரம் ஆகுது.
வெட்டியா நம்ம நேரம் போகணும், பிடிச்சிட்டு தான் இருக்கணும், மேய்க்க தான் செய்யணும்.
ஆடுக்கார் நிக்கல நிக்கல நீர் வாரோம்.
யாருக்கும் இப்ப இருக்கிறவங்களுக்கு உழ தெரியாது. உங்க காட்டுக்காரன் உழுப்பான், தலப்பா கட்ட தெரியாது.
ஆகுதா பாப்போம் கேட்ட வெயில பார்த்து என்ன காத்துக்கிட்டு நீங்க
ம்.
முன்னாடி பல்லு எத்தனை இருக்குன்னு கேட்டா அது தெரியலங்க.
வேற என்ன மாடு வாங்குவாங்க?
எட்டு பல்லு இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு.
நீங்க சொல்லணும் ஆறு பல்லு தான் நல்ல மாடுங்கணும்.
ஹலோ,
அண்ணா இது காங்கேயம்.
இப்ப வண்டி பைக்காதே இருந்து எடுத்துட்டு
காங்கேயம் தான்,
ஆ வண்டி மாடாண்ணா?
போலாமே.
வண்டி மாடு தான்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
நம்ம வண்டி இப்ப சாவியே.
ரெண்டு பல்லு, ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆ எண்பத்தஞ்சு ரூபா சொல்லலாம்.
எவ்வளோ சொல்றீங்கண்ணா? ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அறுபது ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு எழுபது வந்தால் கொடுப்பீங்களா?
எழுபத்தஞ்சு ரூபா கொடுப்போம்.
எழுபத்தஞ்சாயிரம்.
ஆ
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது மேக வேற ஒன்று இருக்கு,
வீரவனூர். இந்த மாதிரி மாடு வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
தாடி காய அடிக்கணும், அதுக்கு இது இளங்கட்டி பார்த்து போகிறோம்.
வண்டி மாடா?
வண்டி மாதிரி தானே?
ஆ என்ன மாடு? நாட்டு மாடா?
இல்லை, காங்கேயம்.
காங்கேயம்.
காங்கேயம் போல் போடல,
பல்லு எத்தனைண்ணா? ஆ பல்லு போடல. ஆனால் எவ்வளோ வளர்ந்துருக்கு?
வளர்ந்துருக்கு நல்ல வளர்ச்சி.
இன்னும் பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
நூறு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
பாவூர் சத்திரம்
பாவூர் சத்திரம். என்ன விலை சொல்றியா?
விலை அறுபது ரூபா சொன்னோம்.
அறுபதாயிரம்.
ஆமாம், ஐம்பதாயிரம் தான் கேள்வி இருக்கு, கொடுக்கல.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? கொடுக்கல. ஒரு ஐம்பத்தஞ்சு வரணுமா?
ஐம்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தொம்போது நாற்பது தொண்ணூத்தொன்று ஜீரோ நாலு எழுபத்தி ஒம்பது
இந்த மாதிரி வண்டி மாடு வேணா வாங்கிடலாம்.
வந்து வாங்கிடலாம்.
இது வண்டி மாடுலாம் பழகுனது.
இது ரேஸு ரேஸ் வண்டி தட்டு வண்டியில் பழக்கம்.
ரேஸு.
ஆ
ஆ ரேஸுக்கு பழகுனது.
ஆமாம், ஊர் பூவனூர், பாவூர்சத்திரம் பக்கம் பூவனூர்.
ப ஆ ரேஸுக்கு பழக்கி வச்சிருக்கியா?
பழக்கி வச்சிருக்கேன்.
ஆ சரி. வீட்டு வளர்ப்பு தான்.
ஆ வீட்டோட.
ஆ.
ரேஸ் காளையா?
ஆமாண்ணே, ரேஸ் காலை தானே.
ஆ, ஒரு வண்டி ரேஸா?
இது மாட்டோட பூட்டி விடலாம், ஜோடி ஜோடியாக போகிறது தான்.
ஆ ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திசைவில்.
எஸ்ஏவில். இது ரேஸுக்கு பழக்கினது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல் போடலண்ணா.
ஆ, நாட்டு மாடா?
நாட்டு கண்டி நாட்டு கண்டி தான்.
ஆ, நாட்டுக்கு.
ஆ, இருபத்தஞ்சி ரூபானா கொடுத்துடலாம்.
எவ்வளோ சொல்கிறிய? இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு இருபது ரூபா கொடுக்கல.
ஆ, கொடுக்கல. கூட எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
சரி, பார்த்து அனுசரிச்சு தருமா இருந்தால் அடிச்சு விடலாம்.
ஆ சரி. இதே மாதிரி நிறைய காளை வச்சுருக்கீங்களா?
காலை அஞ்சாயிரம் காலை கிடக்கு.
ஆ, தேவைன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
சந்தையில் கொண்டு வந்தால் கொண்டு வந்து கொண்டு வருவோம். அதெல்லாம் வாங்கி விற்கிறது நம்ம.
ஆ, ரேஸ் காளை.
ஆமாம், இது ரேஸுக்கு ஓடினது தான், பழகுனது தான் இது.
ஆ சரி. ஆனால் போட்டிக்கு இன்னும் போகலை.
ஓட்டி நம்ம இன்னும் கொண்டு போகல அதை.
ஆ சரி.
இன்னும் பல் போடல.
ரெண்டு பல் நாலு பல் ஆனால் இப்போ
ஆ, ஓ சரி சரி.
போகும்.
கட்டாஞ்சட்டுக்கு பத்தலாம்.
அப்போ இது வளர்ப்புக்கு செலவு நிறைய ஆகுங்களா?
ஆமாம் ஆமாம், அறுப்பு கொடுக்கக்கூடாது இது, வேணாம், வளர்க்க தான் கொடுக்கணும்.
ஆ சரி. செல் நம்பர் சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ஜீரோ ஒம்பது எழுபத்தெட்டு பதினஞ்சு.
இது மாதிரி ரேஸ் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம் ஆமாம், சரி.
விஷயம் இல்லை.
ஆமாம், திசையா.
ஆ அண்ணா, ஆந்திரா நாட்டு மாடு.
நாட்டு மாடு தான். நாட்டு மாடு, நாட்டு மாடு,
வண்டி மாடா?
வண்டி மாடு தான், வண்டி மாடு தான்.
ஆ, ஒரு காலை தான்.
ஒரு காலம் தான், ஒரு காலம் தான்.
ஒன்று கொடுத்துட்டீங்களோ?
ஒன்று கொடுத்தாச்சு.
இது எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இது இருபத்தொம்பது ரூபா சொல்லுது.
இருபத்தி ஒம்பதனாயிரம்.
ஒம்பது
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்து
சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
பாளையங்கோட்டை.
இப்போ லோக்கல். சரி.
இல்லை, நான் தான் பிடிச்சினா பிடிச்சிட்டாங்களான்னு சொன்னேன். இல்லடா, அவர் கேட்க மாட்டேக்காரு, கேட்க மாட்டேக்காரு தம்பி.
அவரும் நம்ம ஆள் தான்.
நீங்க தான் சொல்லணும், கேட்க மாட்டேக்காரு. இல்ல, என்னன்னு சொல்லிருங்க. இல்ல இல்ல, சொல்ல முடியாது. இல்ல, சொல்ல முடியாது. கொண்டா ஐயா சொல்லிருங்க. என்னன்னு
ஏ ஐநூறுவா கூடப்பா போட்டோம்.
ஐநூறுக்கா இருக்கு.
ஏ தர
என்ன இல்ல, அவரோட குறையத்தான் சொல்லி பார்க்கட்டா. அவர் எழுபது எழுபது கிலோ இல்லைங்காரு.
சரி கெட்டு போட்டுப்பா, கெட்டு கெட்டு.
குறை அதை சொல்லி பார்க்க போங்க. கட்டு ஏ கெட்டு அந்த மாடு நல்ல மாடு. ஆயிரம் ஐநூறு ரூபாய் வந்தா நாங்க வாங்கி தின்ற போறோம்.
ஏ என்னைக்கு வளரும்பா?
ஓ, ஆயிரம் ஐநூறு ரூபாய் வாங்கி தின்ற போறோம்.
ஏ எப்பவும் ஓட்டத்துக்கு ஆமா, எப்பவும் வளர்த்துக்கலாம்.
நல்ல மாடு அந்த மாடு.
ஏ சின்ன கண்ணுட்டியா நல்லா அடிச்சிருக்கான்.
வேலையில பத்து நாளைக்கு கொடுத்து போவாங்க. அது வேலையில தப்பு இல்லை.
இல்ல அங்கேயும் நல்ல சின்ன கண்ணுட்டிலே அடிச்சிருக்கான். வண்டிலாம் போட்டு.
இவருக்கு நல்லா அடிச்சிருக்காங்க. ஏ கெட்ட வேண்டி வேங்க வேண்டிய மாடு தம்பி. இங்க இந்த இதுல கட்டி ஐயா, அந்த கண்ணு இடத்துல அதுல கட்டி.
சரிங்கண்ணா, எழுபதாயிரம்.
எழுபது ரெண்டாயிரம் குறம். ஆ ஆமாம்
மாடு நல்ல மாடு. ஆ, காங்கேயம் கிடைக்காது இல்லை அண்ணா?
ஆமாம், வடக்கு கண்ணுட்டில.
ஆமாம்.
நாற்பத்தி பத்து ரூபா முன்ன பண்ண போறாங்க.
சரி சொல்லுங்க.
முப்பத்தஞ்சு சொல்லி
இல்ல ஆகாது, நீங்க அப்பவே சொன்னீங்க.
அவன் நிக்க மாட்டேங்கான்.
அது நிக்கட்ட இருக்கட்டும், அதெல்லாம் ஒண்ணும் தப்பு கிடையாது.
ஆமா, அவன்
எனக்கு முதல் போதுண்ணே, எனக்கு முதல் போகுது. இல்ல எனக்கு முதல் ஏகப்பட்ட முதல் போகுது.
இப்ப போனா நீ மாடு மாடு குறையும் இந்த மாடு.
நான் வந்து உங்களை வேணும்னு சொல்லி தாங்க. இல்ல மாடு குறையாது, மாடு என்கிட்ட மேஞ்ச மாடு தான், ஒன்றும் குறையாது.
ஆமா, சும்மா இரு. இங்க இங்க பார்த்தோமே இருக்காது. இங்க வாரம் வாரம் வந்தா கூட
இல்ல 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 இல்லண்ணே இல்லண்ணே, நான் நாளைக்கு மணப்பாறை ஏற்றிட்டு போயிடுவேன். ஓப்பனை சொல்லுதேன், நாளைக்கு மணப்பாறை ஏற்றிட்டு போயிடுவேன். அது நம்ம மாடு விற்காத மாடா, சேட்டை ஒன்று அதில் படுத்துக்கிட்டு.
உடம்பு போட்டு இங்க இருந்து பத்தாயிரம் பத்தாயிரம் பதினோராயிரம் வண்டி
ஏன்னா நான் உங்க சொல்லு மதிப்பு கொடுக்கணும்னு சொன்னா இங்க வாங்க, கடைசிக்கு இப்படின்னா கொண்டு வரீங்களான்னு சொன்னா அதுக்கும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா என்ன கணக்கில் கேட்க நம்ம எவ்வளவு வித்தியாசம் சொல்ல
போட்டு நான் வண்டிக்கு பார்த்து கேட்டு தான் இப்போ இதை வாங்குது.
இல்ல, அதுக்காக. ஏன்னா நான் ரெண்டு நான் என்ன சொல்றேன், ரெண்டு மணி நேரமா கொண்டாடி இருக்கட்டும் போயிருக்கட்டும்.
அவன் முப்பது ஒன்று முப்பதுக்கு மேலே வேண்டாங்க. நான் ஒன்று முப்பத்தஞ்சு
நான் அவங்க எனக்கு பத்தாயிரம் போகுதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கப்பா, நான் புரியாம சொன்னீங்கன்னா என்ன சொல்ல, தெரியாத ஆளா நான் போட்டு மல்லு கட்டேன்.
விடு போட்டு இது தோட்டம் சந்தோஷமா கூட அடுத்த அப்புறம் விடு.
இல்ல இல்ல இல்ல, நான் சந்தோஷமா எனக்கு பதினஞ்சாயிரம் போகுதுண்ணே.
ஆமா, பாஞ்சு
வண்டி வண்டி முதல்ல பத்தாயிரம், வண்டி வாடகை ஐயாயிரம் போகுது.
ஓடி கலந்த மாடு உமக்கு என்ன தெரியாது.
இல்லண்ணே இல்லண்ணே, ஆஹா
சும்மா
இல்ல ஆகாது,
கொஞ்சம் லைட்டா மாத்திக்கணும்.
அதெல்லாம் மாற்ற முடியாது.
ஓட்டு வேணுமா?
இல்லண்ணே இல்லண்ணே, எனக்கு இருந்தா நான் கையில் கொடுத்துட்டு போக மாட்டேனா?
விட வந்ததுக்கு அவன் அடுத்து வந்து பாக்கெட்டு
இல்ல எனக்கு முதல்ல ஏகப்பட்ட முதல். இல்ல இல்ல,
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடு இன்னும் வசக்கலை.
ஆ பல்லு போடல.
ஆமா பல் போட்டது இப்பதான்.
ஆ என்ன இது காங்கேயம் காளையா?
ஆமா
காங்கேயம் காலவன் மாடு பிடிச்சிருக்காலும் கட்ட பொண்ணு தான்.
ஆ
கல்யாணமே முடிக்கல. இவருக்கு ஒரு பொண்ணு இருந்தா நல்ல வியாபாரி.
நீங்க நல்ல ஊர்ல ஊரா ஓடுங்க.
இவருக்கு ஒரு பொண்ணு இருந்தாலும் சொல்லி விடுங்க.
அப்படியா?
ஆமா, அசிங்கமா பேசாதீங்க.
ஆ அதுல தெரியும்.
ஆ அதெல்லாம் கட் பண்ணி.
இவருக்கு நல்ல ஒரு பொண்ணு இருந்தா சொல்லுங்க, நல்ல வியாபாரி.
ஆ
ஆ மாட்டு வியாபாரி நல்ல மா மாடோடய படுத்து கிடப்பாரு.
நல்லா ஓட்டுவார் மாடு.
ஆ நல்லா ஓட்டுவார் அவர் மாடு. ஆமா, ரெண்டு கால் மாட்ட மாடு ஓட்ட மாட்டாரு. ஆமா, அவரை பாருங்க.
இல்லை இது வண்டி மாடு ஓட்டலை, காங்கேயம் காளை பல்லு போட்டு.
ஆமா இப்பதான் பல்லு விழுகுது.
எவ்வளோ ஜோடி சொல்றீங்க?
ஜோடி எண்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ கொடுக்கலாம். ஒரு எழுபது வரணுமா?
எழுபதுக்கு மேலே வந்தால் கொடுத்துருவோன்னு வச்சிருக்கேன்.
ஆ சரி, ஒரு செல் நம்பர் சொல்லுங்களேன்.
எழுபத்தி ஏழு சைபர் எட்டு முப்பத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தொம்போது.
ஆ இந்த காங்கேயம் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆயிரம் நட்டம் வருதுன்னு சொன்னேன், அதையும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்க.
நட்டது இப்ப என்ன பண்ண இந்த மாடு விட
இல்லை இல்லை, ஏன்னா இல்லைண்ணே, அப்படி இருந்தா நான் கையில் கொடுத்துட்டு போக மாட்டேனா?
நிக்க முடியல. நம்ம தான் சொல்லி
ஏன்னா அவங்க நிக்கிறதுக்குள்ள எந்த மாடு போய் வாங்க போறாங்கண்ணே? யார் மாடு குறைத்தாருங்க?
விடு
விடு வேண்டாம், கடைசிக்கு இப்படி கொண்டு வரீங்களா? எதுக்கு எனக்கு இன்னும் போடுது உள்ள வச்சுடு. நான் சொல்லுது அது நான் கொடுத்தாலும் சும்மா போகாது.
வரலாம் சரி ஒரு மாடு வந்து நூறு கிலோ போட்டோம்னா நானூறு கிலோ ஆச்சு.
சரி, நானூறு கிலோக்கு எவ்வளோ ஆச்சு? முந்நூறுவாய்க்கு தான் கறி தர கிடக்கும்.
சரி, நம்ம முந்நூறுரூவா போட்டோம்னா வாங்கினதுன்னா அங்கே ஒன்று விற்க முடியாது.
ரெண்டு என்ன கூட வரும், அதை சொல்லணும். அது ரெண்டு கிலோ குறையா வருது.
வேணாம் போனா நான் நான் பிடிக்கும் போது நீங்க தட்டக்கூடாது. அதை முத மாடு சொன்ன கேளம் பருவு. ஆமா,
நான் சொல்ற ஒரு நிமிஷம் நீங்க கேளுங்கண்ணே. நான் உங்களை நீங்க தரகுனால் நீங்க தரகுனால் வாங்கிட்டு போங்க, நான் உங்களை தப்பா சொல்லல.
முத மாடு பிடிக்காதா இல்லையா? நான் எனக்கு தர வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், ஆளை விட்டா போதும். ஒரு பையன் வேணா வாங்கிக்கலாம். விடும் ஒடுக்கு பையனை போனா என்ன விளையாடுறீங்க?
நாற்பது கூட கொண்டு வரீங்களா?
என்ன போகுது? ஆமா, அவன் நிக்க
அப்ப இருக்கட்டும், அப்ப இருக்கட்டும், இருக்கட்டும்.
என்னையும் விடுமா? என்ன கொண்டு கட்டும். ஏங்க வா, ஏய் மாடு எடுத்துப்பா. ஏ மாடு ரெண்டு மாடு நல்ல மாடு. நீ இந்த மட்டும் கொண்டு போ. ஒண்ணு முப்பத்தஞ்சு கொண்டு போ, கொண்டு. ஆ நல்ல மாடு. நாங்க என்னங்க கிடை
இந்த காளை
இது ஒன்று முப்பத்தஞ்சு.
ஒன்று நாலு காளை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தஞ்சு.
ஏ கேரளா காணா?
கேரளா கேரளா.
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடு இல்லைண்ணா, இது ஜல்லிக்கட்டு மாடு தான்.
ஜல்லிக்கட்டு மாடு. கே கேரளாக்காண்டி கொண்டு வந்துடலாம்.
நாட்டு மாடு தான். இல்லை, இது கடையோரத்தை தான் கொண்டு வந்தது.
சரி, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
கடையோரம். ஆ விலை இது இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னேனே.
இருபத்தி ரெண்டாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பதினெட்டாயிரத்துக்கு கேட்காங்க, கொடுக்கல.
கொடுக்கல. இருபது ரூபா இருந்தால் கொடுத்துருவியா?
பத்தொம்பது ரூபானாலும் கொடுத்துடலாம்.
பத்தொம்பதாயிரம். அண்ணா இது ஹச்சப் புலி காளை.
ஆமாண்ணே.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
ஹெச்எப் காடை பல்லு ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு. எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
சாத்தூர்லேருந்து கொண்டாடுறாங்க.
சாத்து புலி காளை.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நான் நாற்பது ரூபா சொல்கிறேன்.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அவங்க முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வரணும்னு பார்க்குறியா?
முப்பத்தஞ்சாயிரம் எதிர்பார்க்கண்ணே.
ஆ சரி.
மொதல் விலைக்கு வரணும்.
எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் ஆறு கொண்டாந்தேண்ணே.
ஆ ரேட்டு இன்னைக்கு பரவாயில்லையா?
ஆறில் அஞ்சு விற்று போச்சு, ஒன்று தான். பரவாயில்லாம ஓடுது.
பரவாயில்ல. அண்ணா இது காங்கேயம் நாட்டு மாடு. ஆ எத்தனை ஈத்துண்ணா?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ரெண்டு லிட்டரு.
ரெண்டு லிட்டரு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தஞ்சு. மாடும் கண்ணுக்குட்டியும்.
கண்ணு குட்டி சார்.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிண்ணா?
காலங்கன்று.
காளை கண்ணுக்குட்டி. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
நாற்பத்தஞ்சு வரைக்கும் கேள்வி.
ஆ, கொடுக்கல. எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
ஐம்பதுனா வரைக்கும் கொடுக்கலாம்.
ஐம்பதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிவகாசி.
சிவகாசி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூறு நாற்பத்தேழு எண்பத்தி அஞ்சு அறுபது சைபர் மூணு.
இதை மாதிரி காங்கேயம் பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.